பாருங்க, எங்க கட்சிக்காரர்கள் அத்தனை பேரையும் பாருங்க. கேப்டன் எப்படி ஒரு தனி நிகர் சிங்கமாக ஆண்மகனாக ஜெயலலிதாவை எதிர்த்து கேட்ட ஒரே ஆண்மகன் சிங்க மகன் கேப்டனோ, அதே போல இன்னைக்கு ஆண்களுடைய லட்சியமாக லட்சணமாக அத்தனை ஆண்மகளையும் கேப்டன் இன்னைக்கு சரிசமமா நடத்துற. உங்க கட்சி உங்களுடைய மந்திரிகள்ல இருந்து கடகோடி வரைக்கும் தயவு செஞ்சு பாருங்க. மண்ணுல உருள்றது, ஏதோ பைல்ஸ் வந்தவங்க முட்டி போட்டு உட்கார்ற மாதிரி பண்றது, யோகா பண்றது, வேலை ஹெலிகாப்டர் போனா மண்ணுல உருள்றது, இதுவா ஜனநாயக ஆட்சி? நமக்கு வாய்த்த அடிமைகள் நல்ல அடிமைகள் என்ற அடிமை பெண்ண சொன்ன ஜெயலலிதாவுடைய வாக்கு அப்படியே பலித்திருக்கிறது. இன்னைக்கு அதிமுகவை சேர்ந்த அத்தனை பேரும் தன்னுடைய அடிமைகளாக நடத்தி கொண்டிருக்கிறார் ஜெயலலிதா. ஒரு ஆண்மகன் என்றால் தலை நிமிர்ந்து நெஞ்சு நிமிர்ந்து நடப்பவர் தான் ஆண்மகன். கேப்டனும் அப்படிதான். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அத்தனை ஆண்களும் அப்படிதான். உங்க கட்சி மாதிரி கிடையாது, கூல கும்பிடு போட்டுக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டே போறது. ஓ பன்னீர்செல்வம் முதல் கொண்டு கடகோடி தொண்டர் வரைக்கும் அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து வாயை பத்தி குனிஞ்சு வரக்கூடிய ஒரு அபல ஆட்சியை நடத்தும் அல்லி ரணியே உள்ள தமிழ்நாடு மக்கள் இந்த நாட்டை விட்டு அகற்றக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை உறுதியாக இந்த நேரத்தில்
நான் சொல்றேன். ஒரு ஆணை ஆணை மதி, உனக்கு குடும்பம் இருந்தால ஒரு மனுஷனை ஒரு ஆம்பளைய எப்படி மதிக்கணும்னு உனக்கு தெரியும். உனக்கு குடும்பம் இருக்கா? ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தாதான் ஒரு ஆணை எப்படி மதிக்கணும் தெரியும். உன்கிட்ட வந்து தன்னுடைய மந்திரி பதவிக்காக லஞ்ச ஊழல் பணத்துக்காக உன்கிட்ட அடிமாடு மாதிரி அடிபட்டு போற அந்த ஆம்பளை வீட்டுக்கு போற எந்த பொம்பளையாவது அந்த ஆளை மதிப்பாங்களா? சிந்திச்சு பாருங்க. தான் வீட்டுல போய் தன் மனைவியோ தன் மகனையோ மகனையோ பார்த்து ஏதாவது ஒரு வார்த்தை அவர் கமாண்டிங்க பேச முடியுமா? என்ன சொல்றாங்க வீட்டுல? ஆமா, இங்கெல்லாம் உன் வீரா பெண்ணா உங்க அம்மா கிட்ட போனீங்களா ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வாயை மூடிட்டு போ போ சொல்லுவாங்க. எந்த வீட்லயும் யாரும் மதிக்க மாட்டாங்க.